நண்பர்கள் அனைவரையும் ஜெகதீஷ் ஆடியோ புக் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கின்றோம். குற்றப்பரம்பரை பாகம் எழுபத்தி நான்கு. தன் முன் நிற்பது தனது தந்தை என்கிற உணர்ச்சியே காட்டிக்கொள்ளாதவனாக இறுக்கத்தோடு சேது தலை நிமிராமல் கேட்டான். பெயர் என்ன? வேலுச்சாமி. தகப்பன் பெயர் சேது ராமலிங்கம். வயது அறுபது. ஊர் கொம்பூதி. அங்க அடையாளம் வேயண்ணா இடது கன்னத்தை திருப்பி காட்டினார். சிறு வயதில் சேது கடித்த பல் தழும்பு. லவ்லக் துரையும் கிளிச் துரையும் கச்சேரி திண்ணையில் நின்றபடி ரசித்துக் கொண்டிருந்தார்கள். வரிசையாய் வந்து ரிஜிஸ்டர் பதிவுகளில் வில்லாயுதத்தையும் கீரை சட்டியையும் காணோம். கொம்பூதிக்குள் போலீஸ் நுழைந்த போது ஊரணியில் குளித்துக் கொண்டிருந்த கீரை சட்டி பிடிபடாமல் தப்பி இருந்தான். மலைவனத்துக்கு போன வில்லாயுதம் திரும்பவில்லை. கிளிச் துரை இறங்கி கயிற்று வட்டத்துக்கு அருகே வந்தார். அந்த இரண்டு பேரையும் எங்கே தெரியாது. எந்த ஊரில் களவாட போயிருக்கிறார்கள்? பதிலேதும் பேசாமல் வேயண்ணா மௌனமாக இருந்தார். திண்ணையில் நின்ற லவ்லக் துரை கத்தினார். இவர்களிடம் இப்படி கேட்டால் சொல்ல மாட்டார்கள். போலீஸ்களை கொளுத்திய கொலைகாரர்கள். சூடு கம்பியை காய வையுங்கள். உச்சி முதல் உள்ளங்கால் வரை பொசுக்குங்கள். பள்ளத்தாக்கில் கொட்டி கிடக்கும் வைர குவியலின் மேலேயே மான் தோல் பறந்து போய் வீழ்ந்தது. கழுகு தன் நீண்ட கூரிய அலகால் ஈரப்பதமான மான் தோலின் ஒரு நுனியை கவ்வி வைர குவியலில் புரட்டி புரட்டி எடுத்தது. அத்தனை வைரங்களும் ஈரத்தோலில் ஒட்டி கொண்டன. பள்ளத்தாக்கு மரக்கிளை இடுக்குகளில் ஒளியடிக்க மான் தோல் நிறைய வைரங்களோடு கழுகு மேலெழுந்து வந்தது. வானப்பரப்பு சீராக இல்லை. காற்று மரங்களை வேரோடு ஆட்டி கொண்டிருந்தது. கச்சேரி மைதானத்தில் ஏழெட்டு வேப்ப மரங்கள் நின்றன. ஒவ்வொரு மரத்தூரிலும் நாலு ஐந்து பேரை சுற்றி வளைத்து கட்டி வைத்திருந்தார்கள். போலீஸ்கள் பழுக்க காய்ச்சிய சூட்டு கம்பியோடு மரத்தூர்களை சுற்றி நின்றார்கள். ஒரு ஆளுக்கு ஒரு போலீஸ். என்ன நடந்தாலும் சகித்து கொள்ளும்படி வேயண்ணா கண்ணசைப்பில் இளவட்டங்களுக்கு சைகை செய்திருந்தார். பொழுது மயங்கிக் கொண்டிருந்தது. ஜில்லா போலீஸ் ஜில்லா போலீஸ் அதிகாரி லவ்லக் துரைக்கு அலையலையாக கோபம் மூண்டது. இந்துஸ்தானத்தில் எவருக்கும் இல்லாத தைரியமும் வீரமும் கொம்பூதிக்காரர்களுக்கு மட்டும் எப்படி வந்தது? எத்தனை நெஞ்சழுத்தம் இருந்தால் திட்டமிட்டு அத்தனை போலீஸ்களை கொளுத்தி இருப்பார்கள். பெருநாளைக்கு வந்ததிலிருந்து பிரிட்டிஷ் போலீஸ் தோற்றபடியே இருக்கிறது. இனி இவர்களை விடக்கூடாது. கையிலே ஒரு சூட்டு கம்பியோடு லவ்லக் துரை மைதானத்தில் இறங்கினார். மரத்தோடு கட்டப்பட்டு இருந்த வேயண்ணாவுக்கு முன்னால் போய் நின்றார். உம் சொல்லு, வில்லாயுதமும் கீரை சட்டியும் எங்கே? தெரியாது. எந்த ஊரில் களவாட அனுப்பி வைத்திருக்கிறாய்? நாங்கள் களவுக்கு போவதை விட்டுவிட்டோம். எப்போதிருந்து? புது போலீஸ் அதிகாரி பொறுப்புக்கு வந்ததில் இருந்து. ஓகோ, உன் மகன் வந்ததிலிருந்தா? அப்படியானால் வாழ வந்தால் புறத்து திருட்டு போன தானியத்தை கையும் களவுமாக உன் மகன் பிடித்தது பொய்யா? வேயண்ணா மௌனமாயிருந்தார். அந்த களவை யார் செய்தது? தொடர்ந்து குமாரபுரம், கொந்தம்புலி, காடாமங்குளம், கவுல்பட்டி என நகை பெட்டியும் பணப்பெட்டியும் களவு போயிற்று. அந்த களவுகளை யார் செய்தது? வேயண்ணா வாய் திறக்கவில்லை. சொல்லு. லவ்லக் துரை சூட்டுக்கம்பியை ஓங்கி வேயண்ணாவின் இடது கன்னத்தில் இழுத்தார். சிறு வயதில் சேது கடித்த பல் தழும்பு கம்பிச்சூட்டில் கருகியது. ஜில்லா போலீஸ் அதிகாரி ஒரு சூடு போட்ட ஆரம்பித்து வைக்க மற்ற போலீஸ்கள் அவரவர்க்கான ஆட்களின் நெஞ்சு, கழுத்து, அடிவயிறு, தொடை, முழங்கால்களில் குறுக்கு நெடுக்கு வசமாக சுட்டு இழுத்தார்கள். எத்தனை சூடுபட்டாலும் யாரிடத்தும் சத்தத்தை காணோம். இந்த நெஞ்சுறுதி லவ்லக் துரைக்கு மேலும் தீ மூட்டியது. ஏய் சேது! லவ்லக் துரை கத்தினார். சேது வந்து நின்றான். இத்தனை நெஞ்சழுத்தக்காரனுக்கு உன் கையாலே சூடு போடு. சூட்டு கம்பியை சேதுவின் கையில் கொடுத்தார். சேது தீக்கங்காய் பழுத்திருந்த சூட்டுக்கோலை திருப்பி திருப்பி பார்த்தான். சிறு வயதில் தான் ஏறி விளையாடிய ஐயாவின் தோளில் முதல் சூடு, பிஞ்சு கரத்தால் தான் கட்டி வளைத்த கழுத்தில் இரண்டாவது சூடு, கை குழந்தை வில்லாயுதத்துக்கு போட்டியாய் இடித்து கொண்டு இடம் பிடித்த ஐயாவின் தொடையில் மூன்றாவது சூடு. வேயண்ணாவின் உடம்பெல்லாம் சூட்டுக்கோலால் இழுதான் சேது. மற்ற போலீஸ்களின் கையால் கொம்பூதிக்காரர்கள் எல்லாம் சுண்ணாம்பாய் வெந்தார்கள். கயிற்று கட்டுக்குள் துவண்டார்கள். வானளாவிய மலங்காட்டு மரங்களை வேரோடு பிடுங்கி எறியும் அளவுக்கு காற்றும் மழையும் சுழன்று அடித்தன. மான் தோல் நிறைய வைரங்களோடு குதிரையில் வந்து கொண்டிருந்த வில்லாயுதம் ஓர் அணைவிடம் பார்த்து ஒதுங்கினான். ஒட்டியிருந்த வைரங்கள் உதிர்ந்து விடாமல் பாதுகாத்து மழை வெறிக்க காத்திருந்தான். சம்மங்கி ஆற்றங்கரை ஒற்றை குடில் வெகு தூரத்தில் இருந்தது. குதிரையும் கழுகும் நனைந்து கொண்டிருந்தன. மழை ஊற்றிக் கொண்டிருந்தது. காட்டு இருள் கவிந்தது. இனி விடிந்துதான் வனத்தை விட்டு வெளியேற இயலும். விடிந்தால் வஜ்ராயணியின் கெடு முடியும். விடிந்ததும் கிளம்பி போய் வைரங்களால் வஜ்ராயணியை குளிப்பாட்டி நாகமுனியின் தோஷம் கழிக்க வேண்டியதுதான். சென்னை பட்டணத்தை விட்டு நான்சியோடு புறப்பட்ட வில்லியம்சும் ஜென்சியும் மானாமதுரை புகைவண்டி நிலையத்தில் வந்து இறங்கியிருந்தார்கள். பெருநாழி போக வாகன ஏற்பாடுக்கு வகை தெரியாமல் முழித்துக் கொண்டிருந்தனர். கொம்பூதிக்கு போலீஸ் லாரி வந்து ஆம்பளைகளை எல்லாம் அள்ளிக்கொண்டு போனபின் மந்தையில் கூடி பெண்கள் எங்கும் பிரியாமல் உட்கார்ந்திருந்தார்கள். கூலானி கிழவியின் நூற்றாண்டு தேகம் எப்போதும் இல்லாமல் நடுக்கம் கொடுத்தது. கிழவி எதையும் முன்னறிபவள். சேது பயல் குணம் சீர் இல்ல. வெள்ளைக்காரர்களோ வெளியூர்காரர்களோ வராத ஆபத்து வீட்டு பயலாலே வந்துவிடும் போலிருக்கே பதறினாள். காற்று மந்தையை அலைக்கழித்தது. பட்டினி கிடப்பதை பார்க்க சகிக்காமல் வையத்துரையும் துருவனும் செய்த வாழவந்தாள்புரம் களவு கொம்பூதியை இவ்வளவு பெரிய சிக்கலில் மாட்டி வைத்து விட்டது. தானிய வண்டியை வாழவந்தாபுரத்துக்கு திருப்பி விட்டதிலிருந்து வையத்துரையை கொம்பூதி பக்கமே காணோம். எப்பவும் அவன் இப்படி இருந்ததில்லே. அவனுக்கு என்ன வந்ததோ? கூட்டத்துக்குள் அன்னமயிலையும் சிட்டுவையும் காணோம். அரளிக்காயை அரைத்து குடித்த சிட்டுவுக்கு வயிறு முட்ட புளியை கரைத்து ஊற்றியதும் குமட்டி வாந்தி எடுத்தாள். உயிர் பிழைத்தாள். இன்னும் உணர்வு வந்தபாடில்லை. குடிசையில் படுத்தே கிடப்பவளுக்கு துணையாக அன்னமயில் இருந்தாள். நாளை பௌர்ணமி நிலா கிளம்பி இருந்தது. படபடவென வெளிச்சம். உணர்வற்று படுத்திருந்த சிட்டு மெல்ல அசைந்து கொடுத்தாள். மதினி சிட்டுவின் நெற்றியில் அன்னமயில் கை வைத்தாள். குடிசையின் ஓலைப்புறம் சரசரத்தது. இது காற்றின் உரசல் அல்ல, கள்ளத்தனமான மனித சஞ்சாரம். அன்னமயில் எதையும் காதில் வாங்காமல் மதினி சிட்டுவையே கவிழ்ந்தபடி பார்த்து கொண்டு இருந்தாள். மறுபடியும் ஓலைப்புறம் சரசரத்தது. கவிழ்ந்திருந்த அன்னமயிலின் வாயை ஒரு முரட்டுக்கரம் பொத்தியது. இருட்டியதும் வீடுகளுக்குள் அடங்கி போகும் பெரும்பச்சேரி விஷக்குட்டை கசிய விட்ட சேதியில் விடிய விடிய உறங்காமல் எரிந்தது. வேயண்ணா மகள் அன்னமயிலை வையத்துரை எங்கேயோ கடத்தி கொண்டு போய்விட்டானாம். காளத்தி கோயில் எல்லையில் பற்ற வைத்துவிட்டு விஷக்குட்டை இருட்டுக்குள் மறைந்து போனான். ஊரு சனமெல்லாம் திருவேட்டையின் வீட்டு முன் கூடியது. கொம்பு தேனுக்கு என் மகன் ஆசைப்பட்டானே, கொம்பூதி நெத்தி பொட்டை அழிச்சிட்டானே. வாயில் துண்டை பொத்திக் கொண்டு வையத்துறையின் வளர்ப்பு தந்தை திருவேட்டை அழுதான். மணியக்கார வீட்டு மாடக்கிளி காலத்தியை மாட்டு வண்டி ஓட்ட போன வீரண்ணன் கெடுத்த கதையெல்லோ இப்பவும் நடந்திருக்கு. தகப்பன் புத்தி பிள்ளைக்கும் வந்திருச்சே. வளர்ப்பு தாய் சிகப்பி அழுது உருண்டாள். பெத்த பிள்ளையா நினைத்திருந்த வேயண்ணா ஐயா வீட்டு விளக்கை அணைச்சிட்டானே. ஏய் துருவா, வையத்துறையை நீ கடைசியாய் எப்போது பார்த்தே? நாலு நாளாக கஞ்சி தண்ணி குடிக்காமல் காளத்தி கோயிலிலேயே படுத்திருந்தான். இன்னைக்குத்தான் பெருநாளி கார்மேக ஆசாரியை பார்க்க போகிறேன்னு போனான். பெருநாளிக்காரனெல்லாம் வேதம் பார்த்த போது பெரும்பச்சேரி மானம் காத்த புண்ணியவான் வேயண்ணா கொம்பூதிக்கும் பெரும்பச்சேரிக்கும் குலபேதம் பார்க்க வச்சிட்டானே. சாதி கலவரத்துக்கு சங்கெடுத்து ஊதிட்டானே. வையத்துறை பண்ணின பாவத்துக்காக விடியும் முன்னே பெரும்பச்சேரி அழியத்தான் போகுது. இந்த கதை தங்களுக்கு பிடித்திருந்தால் தொடர்ந்து எங்க சேனலுக்கு உங்க ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.